வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். 21ஆம் ஆண்டு சுனாமி நினைவு நாள். முதல்வர், அமைச்சர் கடலில் பால் ஊற்றி அஞ்சலி. தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க விருப்பம். லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் சார்லஸ் மார்டின் பேட்டி. ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த மினி லாரி தடுப்பு கட்டையில் மோதி விபத்து. திண்டிவனம் அருகே பரபரப்பு. மூன்றாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். 21ஆம் ஆண்டு சுனாமி நினைவு நாளையொட்டி முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் கடலில் பால் ஊற்றி அஞ்சலி செலுத்தினர்.
கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்தோனேஷியாவில் கடலுக்கு அடியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டது. சுனாமி எனும் ஆழி பேரலை உருவெடுத்து லட்சக்கணக்கான மக்களின் உயிரை பறித்தது. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை கடலோர மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். இந்நிலையில் புதுச்சேரி அரசு சார்பில் சுனாமி நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்பட்டது. அதன்படி புதுச்சேரி அரசின் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை அருகே அஞ்சலி செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரகாஷ்குமார், பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து புதுச்சேரி கடற்கரையில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு ஏராளமான பொதுமக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். அப்போது இறந்த முன்னோர்களை நினைத்து உறவினர்கள் பலர் கதறி அழுத சம்பவம் அப்பகுதியை சோகமயமாக்கியது.
தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க விரும்புவதாக லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார்.
புதுவையில் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் சார்லஸ் மார்டின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர், புதுச்சேரி ஒரு உலக அளவில் முக்கிய சுற்றுலா நகரம் என்றும், ஆனால் இங்கு சுற்றுலாவை மேம்படுத்த திட்டங்கள் இல்லை என்றார். சுற்றுலா பயணிகள் சுலபமாக போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் பயணிக்க போதுமான உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்படவில்லை என்று தெரிவித்த அவர், புயல் மழை நிவாரணம், மருத்துவ உதவி, கல்வி உதவி, கைது செய்யப்பட்ட காரைக்கால் மீனவர்களுக்கு உதவி என கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் புதுவைக்காக 20 கோடி தான் செலவு செய்துள்ளதாக குறிப்பிட்டார். மத்திய அரசிடம் போதுமான நிதியை நாம் கேட்டு பெற வேண்டும் என்றும், இங்குள்ள முதலமைச்சர் பக்கத்து மாநிலத்திற்கு கூட செல்வதில்லை, மத்திய அரசு பிற நாடுகளுக்கு கூட நிதி வழங்குகிறது, நம் நாட்டில் உள்ள ஒரு மாநிலத்திற்கு மத்திய அரசு நிதி கொடுக்காதா என்று கேள்வி எழுப்பினார். தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி குறித்து தனது விருப்பத்தை தெரிவித்துள்ளதாகவும் அவர்கள் விரும்பினால் கூட்டணி அமைக்கும் என்றார். தற்போதுதான் கட்சி தொடங்கியுள்ளதாகவும் நிர்வாகிகள் நியமனம் நடைபெறுகிறது, இனிமேல்தான் வேட்பாளர்கள் தேர்வு நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
திண்டிவனம் அருகே ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த மினி லாரி தடுப்புக்கட்டையில் மோதி விபத்துக்குள்ளானதில் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் ஏற்படவில்லை.
தஞ்சாவூரில் இருந்து நேற்றிரவு வாழை இலைகளை ஏற்றுக்கொண்டு மாரி என்பவர் சென்னை கோயம்பேடு நோக்கி சென்று கொண்டிருந்தார். மினி லாரி திண்டிவனம் அடுத்த ஜக்கம்பேட்டை ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே வந்து கொண்டிருந்த போது அதே திசையில் வந்த அடையாளம் தெரியாத கார் உரசுவது போல சென்றுள்ளது. காரின் மீது மோதாமல் இருக்க மினி லாரி ஓட்டுநர் மாறி வலது பக்கமாக திருப்பியதால் கட்டுப்பாட்டை இழந்த மினி லாரி சாலை நடுவில் இருந்த தடுப்பு கட்டையில் மோதி விபத்துக்குள்ளானது. லாரி நெடுஞ்சாலையிலேயே கவிழ்ந்தது. இந்த விபத்தில் மினி லாரியின் அச்சு முறிந்தது. அதிலிருந்த வாழைக்கட்டுகள் சாலையில் சிதறின. ஓட்டுநர் லேசான காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விபத்தில் சிக்கிய லாரியை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். இந்த விபத்தால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
மூன்றாவது நாளாக ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
புதுவை அரசு பள்ளி கல்வித்துறையில் கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள், மொழி ஆசிரியர்கள், கௌரவ பால சேவிகா என்று 270க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி பணி நிரந்தரம் செய்யக்கோரி பல கட்ட போராட்டம் நடத்தியும் நிரந்தரம் செய்யவில்லை. புதுவை அரசு ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பணி நிரந்தரம் கோரி 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பள்ளிக்கல்வித்துறை வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை தொடக்கினர். ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாரி தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மூன்றாவது நாளாக ஆசிரியர்கள் இரவு பகலாக தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இன்று காலை நடந்த போராட்டத்தின் போது ஆசிரியர்கள் மாணவர்களின் தேர்வுத்தாளை திருத்தியபடி தங்கள் போராட்டத்தை தொடர்ந்தனர்.
புதுவை கவர்னர் அவசரமாக இன்று அதிகாலை டெல்லி புறப்பட்டு சென்றிருப்பது புதுவை அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலை நடத்தி பிரபல கம்பெனிகளின் பெயர்களில் போலி மருந்து மாத்திரைகள் தயாரித்து அதனை நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களுக்கு அனுப்பிவிட்டு கோடிக்கணக்கான மோசடி செய்யப்பட்ட சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கை சிபிஐ மற்றும் NIA விசாரணைக்கு பரிந்துரை செய்து கவர்னர் கைலாஷ்நாதன் கடந்த சில நாட்களுக்கு முன்பு உத்தரவிட்டார். இந்நிலையில் ஆளும் கூட்டணி கட்சி பிரமுகர்கள், அதிகாரிகள் இந்த வழக்கில் அடுத்தடுத்து பிடிபட்டு வருவதாலும் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தேர்தலில் இந்த பிரச்சினை எதிரொலிக்கும் என தெரிகிறது. பாஜக தேசிய தலைவர் புதுச்சேரி வந்து முதலமைச்சர் ரங்கசாமியுடன் கூட்டணி குறித்து பேசிய போது முதல்வர் பிடி கொடுக்காமல் பதில் கூறியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்நிலையில் கவர்னர் கைலாஷ்நாதன் இன்று அதிகாலை அவசரமாக டெல்லி புறப்பட்டுச் சென்றுள்ளார். அங்கு உள்துறை அமைச்சர் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களை சந்தித்து பேசுவார் என்று தெரிகிறது. போலி மருந்து விவகாரம், சட்டமன்ற தேர்தல் கூட்டணி, அரசின் செயல்பாடு உள்ளிட்டவை குறித்து பேசப்படலாம் என்று கூறப்படுகிறது. போலி மருந்து விவகாரம் பூதாகரமாக வெடித்துள்ள நிலையில் கவர்னர் அவசரமாக டெல்லி சென்றுள்ளதால் புதுச்சேரி அரசியலில் திடீர் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரேஷன் கடைகளில் கேழ்வரகு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் வீரதீர குழந்தைகள் தின விழா கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கி பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கி பேசினார். அப்பொழுது அவர் குழந்தைகளுக்கு படிப்போடு விளையாட்டு கலைகளில் ஆர்வம் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். குழந்தைகள் முடங்கி போய் உட்காரக்கூடாது என்று அறிவுறுத்திய அவர், புதுவையில் பசி பட்டினியோடு இருப்பதாக யாரும் சொல்ல முடியாது. முதியோர் உதவித்தொகை, இலவச அரிசி மற்றும் கோதுமை வழங்கப்பட்டு வருவதாக கூறினார். கோதுமை வழங்கப்படுவது போல 1 கிலோ கேழ்வரகு கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று சிலர் கேட்டுள்ளதாகவும் இதனையும் அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டுள்ளது என்றார். புதுச்சேரி மாநில குழந்தைகள் சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வளரும் வகையில் அனைத்து திட்டங்களையும் அரசு செயல்படுத்தும் என்றும் அவர் கூறினார். குறிப்பாக விளையாட்டு வீரர்களுக்கு விரைவில் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். விழாவில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh, மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் முத்துமீனா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அமைச்சர் ஜான்குமார் தனது ஆதரவாளர்களுடன் கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி கிறிஸ்துமஸை கொண்டாடினார்.
உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. புதுவையில் உள்ள தேவாலயங்களில் நள்ளிரவு சிறப்பு திருப்பலி நடத்தப்பட்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக அமைச்சர் ஜான்குமார் தனது ஆதரவாளர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுடன் கிறிஸ்துமஸ் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடினார். கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை அவர் தெரிவித்துக் கொண்டார். பின்னர் கேலண்டர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ராகவா விஷன் தொலைக்காட்சியின் மேலாண் இயக்குனர் பாலன், ஸ்கைசாட் ரவி, அமைச்சர் ஜான்குமாரின் ஆதரவாளர்கள், அப்பகுதி மக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடற்கரை கிராமங்களை கடந்த 2004ஆம் ஆண்டு தாக்கிய சுனாமி என்னும் ஆழி பேரலையால் புதுச்சேரி மாநிலத்தில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். சுனாமி பாதிப்பின் 21ஆம் ஆண்டு நினைவு தினம் தமிழகம் புதுச்சேரியில் அனுசரிக்கப்பட்டது. சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி வீராம்பட்டினம் கடற்கரை பகுதியில் சுனாமி பேரலையில் உயிரிழந்தவர்களின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவிடத்தில் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையில் நிர்வாகிகள் நினைவு தூணில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து கடலில் பால் ஊற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அப்போது அங்கு கலைமாமணி சிற்பி குபேரன் உருவாக்கியிருந்த சுனாமி நினைவு மணல் சிற்பத்தை பார்வையிட்ட லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சிற்பி குபேரனை பாராட்டினார்.
அது வந்து அதிகமாச்சு. அப்ப இதை பார்க்கறதுக்கு எல்லாரும் அதிசயமா போக ஆரம்பிச்சிட்டாங்க. போன உடனே இங்க இருக்கிற கூட்டம் குறைஞ்சதுனால ஆரம்பம் சிரமப்பட்டு தான்
கடலாம் கட்டி கொடுத்துட்டு அதெல்லாம் கொடுத்துட்டாங்களாமா?
எங்க ஊருக்கு மட்டும் கிடையாது.
இன்னொரு கட்டி இருக்கிற இடமும்
அது வந்து பம்பாய்க்கீரைப்பாளையம் அவங்களுக்கு கொடுக்காம வச்சிருக்காங்க.
இன்னொன்று இது கட்டாமே
எங்களுக்கு கட்டாமலே கிடையாது. எங்களுக்கு தரவே இல்லை, எதுவுமே இல்லை.
அது உள்ள வராங்க.
சுனாமி இல்லாமல் இருக்கிற
கொடை இதுக்கு கொடை மாதிரி பிடி கொடுப்போம். அப்புறம் கட்டி தரதுக்கு கண்டிப்பாக
உழவர்கரை தொகுதியில் காகித கூழ் கைவினை பயிற்சியை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் தொடங்கி வைத்தார்.
இந்திய அரசு ஜவுளி அமைச்சகம் கைவினை அபிவிருத்தி ஆணையர் அலுவலகம் குரு சிஷ்யா கைவினை பயிற்சி திட்டத்தின் கீழ் காகித கூழ் கைவினை பொருள் பயிற்சி அளிக்க புதுவை மாநில கூட்டுறவு கைவினை மற்றும் கைத்தறி இணையம் வாயிலாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் 30 கைவினை கலைஞர்களுக்கு பாரம்பரிய கைவினை கலைகளை குருமார்கள் மூலம் சிஷ்யர்களுக்கு கற்றுக் கொடுத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லவும் மற்றும் கைவினைஞர்களுக்கு புதிய திறன்களை கற்றுக் கொடுத்து அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் இந்த பயிற்சி உதவுகிறது. புதுவை மூலக்குளம், முத்துப்பிள்ளைப்பாளையம், புதுச்சேரியில் இந்த பயிற்சிகள் நடைபெறவுள்ளது. இதன் மூலம் கைவினை கலைஞர்கள் அனைவருக்கும் தேசிய விருது பெற்ற கலைஞர் மோகன்தாஸ் காகித கூழ் கைவினை பொருட்கள் சம்பந்தமான பயிற்சி நுணுக்கங்களை அளிக்கிறார். இப்பயிற்சியில் கலந்து கொள்ளும் கைவினை கலைஞர்களுக்கு 2 மாதங்களுக்கு 15,000 ரூபாய் உதவித்தொகையாக அவரவர் வங்கி கணக்குகளில் செலுத்தப்படும். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சி முகாமினை தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து 2000 மதிப்புள்ள உபகரணங்கள் 30 கைவினை கலைஞர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கைவினை அபிவிருத்தி ஆணையர் அலுவலகத்தின் உதவி இயக்குநர் ரூப் சந்தர், கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் சாரங்கபாணி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அதிமுக உரிமை மீட்புக் குழு சார்பில் பொதுமக்களுக்கு கேலண்டர் வழங்கப்பட்டது.
புதுவை நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த 13,000 குடும்பங்களுக்கு கேலண்டர் வழங்கும் பணியை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழக புதுவை மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தொடங்கி வைத்தார். பிள்ளைத்தோட்டம் ஆனந்த முத்துமாரியம்மன் கோவிலில் பூஜை செய்து இந்நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டது. நிகழ்வில் சதாசிவம், வெங்கடேசன், லட்சுமணன், குப்புசாமி உடையார், லாரி முருகன், பெரியார் நகர் சேகர், சக்திவேல், சித்தா கணேசன், தம்பா, பிரபு, ரமேஷ், ஆசாரி, வேல்முருகன், முனியன், நவீனா கார்டன் ரவி, முனிச்சந்திரன், முனிரத்தினம், அருள், ஆசாரி கணேசன், லாண்டரி குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
லாஸ்பேட்டை செல்வ விநாயகர் ஆலயத்தில் அமைந்துள்ள வராகி அம்மனுக்கு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்திற்கு அடுத்து வரும் 5வது நாள் வளர்பிறை பஞ்சமி திதியாகவும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் 5வது நாள் தேய்பிறை பஞ்சமி திதியாகவும் அனுசரிக்கப்படுகிறது. பஞ்சமி திதி நாட்கள் ஸ்ரீ வராகி அம்மனுக்கு உகந்த நாளாக அனைத்து கோவில்களிலும் கொண்டாடப்படுகிறது. லாசுப்பேட்டை அசோக் நகர் அரசு ஊழியர் குடியிருப்பு அருகில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் ஆலயத்தில் தனி சன்னதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வராகி அம்மனுக்கு மாதந்தோறும் பஞ்சமி திதி நாட்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி வளர்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அசோக் நகர் செல்வசக்தி விநாயகர் ஆலய நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
புதுவை லாஸ்பேட்டை பகுதியில் முக்கிய சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தொடங்கி வைத்தார்.
புதுவை லாஸ்பேட்டையின் முக்கிய சாலைகளை இணைக்கும் சாலையில் புதியதாக சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்க பொதுப்பணித்துறை மூலம் 71 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. இதற்காக நடைபெற்ற பூமி பூஜை விழாவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
விடுதி உரிமையாளர்களுடன் காவல்துறையினர் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
புத்தாண்டை முன்னிட்டு புதுச்சேரி தெற்கு பகுதியில் இயங்கி வரும் தனியார் உணவகங்கள், தங்கும் விடுதிகள், படகு குழாம்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆடல் பாடல் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடத்துவது குறித்த கலந்தாய்வு கூட்டம் தெற்கு பகுதி காவல்துறை காவல் கண்காணிப்பாளர் ஜிந்தா கோதண்டராமன் தலைமையில் நடைபெற்றது. ஆய்வாளர்கள் கண்ணன், ஆறுமுகம், சஜித், உதவி ஆய்வாளர்கள் முருகானந்தம், விஜயகுமார், ஜெயகுருநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 40க்கும் மேற்பட்ட தனியார் தங்கும் விடுதி உரிமையாளர்கள் பங்கேற்றனர். இதில் புதியதாக வேலைக்கு வைப்பவர்களின் முழு விவரங்களை பதிவு செய்ய வேண்டும், அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும், அரசு அனுமதி பெறாமல் எந்த கலை நிகழ்ச்சிகளும் நடத்தக்கூடாது, சந்தேகத்திற்கு இடமாக யாரேனும் வந்தால் காவல்துறையினருக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும், கொடுக்கப்படுகின்ற நேர கட்டுப்பாட்டு விதிமுறைகளை சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட விதிமுறைகளை தெற்கு காவல் கண்காணிப்பாளர் ஜிந்தா கோதண்டராமன் எடுத்து கூறினார்.
பல்வேறு கட்சியிலிருந்து விலகியவர்கள் லட்சிய ஜனநாயக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
புதுச்சேரி மணவெளி தொகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் அலுவலகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி அலுவலகத்தை திறந்து வைத்தார். திறப்பு விழாவிற்காக வந்திருந்த அவரை அரியாங்குப்பம் காவல் நிலைய சந்திப்பில் இருந்து 200க்கும் மேற்பட்ட வாகனங்களில் லட்சிய ஜனநாயக கட்சி தொண்டர்கள் பேரணியாக அழைத்துச் சென்று உற்சாக வரவேற்பு அளித்தனர். லட்சிய ஜனநாயக கட்சியின் மணவெளி தொகுதி நிர்வாகி முருகன் பிறந்தநாளையொட்டி 2000த்திற்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி லட்சிய ஜனநாயக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கட்சியின் பொதுச் செயலாளர் துரைசாமி, JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மகளிருக்கு அவங்கவுங்க கையில் அங்கேயே வந்துடும். தயவு செய்து யாரும் எழுந்து இங்க வர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எல்லாருக்கும் நீங்க உட்கார்ந்த இடத்துலயே நம்ம ஐயா சொன்ன மாதிரி உங்களை தேடி எல்லாமே வரும்னு சொன்னார் இல்லைங்களா? அதுக்கு முதல் எடுத்துக்காட்டு தான் இது. நீங்க உட்கார்ந்த இடத்துல உங்களுக்கு புடவை வரும். நீங்க யாரும் எழுந்து அடிச்சுக்க வேணாம், பிடிச்சிக்க வேணாம், எதுவுமே வேண்டாம். அடுத்தபடியாக அபிஷேகப்பாக்கம் லிங்கேஸ்வரன் குரூப் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவர்கள் இறங்கியவுடன் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அபிஷேகப்பாக்கம் லிங்கேஸ்வரன் குரூப் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இதேபோல் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் கடற்கரையில் சுனாமி தினத்தை முன்னிட்டு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் வீராம்பட்டினம் செங்கழு நீரம்மன் ஆலயத்தில் இருந்து நூற்றுக்கணக்கான மக்கள் மலர் மாலைகள் ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். பின்னர் கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் ஜீவா, ரவி, பன்னீர், சக்திவேல், ஜெயக்குமார், தட்சிணாமூர்த்தி, கோபி, செல்வம், நாகப்பன், ஏழுமலை உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் அவர்களது ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம்.
தங்கம் ஒரு கிராம் 12,735 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 1,01,880 ரூபாய். 10 கிராம் வெள்ளி 2,410 ரூபாய்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். 21ஆம் ஆண்டு சுனாமி நினைவு நாள். முதல்வர், அமைச்சர் கடலில் பால் ஊற்றி அஞ்சலி. தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க விருப்பம். லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் சார்லஸ் மார்டின் பேட்டி. ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த மினி லாரி தடுப்பு கட்டையில் மோதி விபத்து. திண்டிவனம் அருகே பரபரப்பு. மூன்றாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.